செந்தமிழன் சீமான் உங்களுக்கு தெரியுமா?
ஆ தெரியும்.
கேள்விப்பட்டிருக்கீங்க.
ஆ ஆ
அங்கே எனக்கு இந்த போட்டு வந்திருக்கேன், சரிங்களா? இவர் என்ன சொல்றாருன்னா,
ஆ
அரசாங்கம் விற்கக்கூடிய சாராயத்தை நிறுத்திட்டு நாங்க விவசாயிகள் வளர்க்குற பனை மரத்துல இருந்து கல் இறக்கி விற்போம்னு சொல்றாரு.
ஆ
அது உங்களுடைய கருத்து என்ன?
அது கூட நல்லது, உடம்பு நல்லது.
அது நல்லதுங்கய்யா.
நல்லதுங்கய்யா.
ஆ
உங்க அனுபவத்துல இதுக்கு உங்களுடைய வாலிப பருவத்துல இருந்து இப்ப வரைக்கும் கல் அப்படிங்கிறத குடிச்சவங்களை நீங்க பார்த்துருப்பீங்கல்லம்மா?
ஆமாம், எங்கள் ஊர் பக்கம், நான் பிறந்த ஊர்லலாம் கல்லுத்தான் முக்கியம்.
முக்கியம், குடிப்பாங்க.
வத்தலாப்பு சவி.
சரிங்க. ஆஹ் அந்த விருதுநகர் வத்திராப்பு பக்கம்னா கல் அப்படிங்கிற முக்கியம்.
ஆ ஆ ஆ.
இப்போ அந்த கல்லுங்கிறத வந்து இந்த டாஸ்மாக்னு கொண்டு வரதுக்கு முன்னால குடிச்சிருக்க தலைமுறையை நீங்க பார்த்து இருந்திருப்பீங்க. இப்ப சொல்றாங்க நிறைய பேர், அதுவும் போதை தானே, இதுவும் போதை தானே அப்படின்னு சொல்றாங்களே, அது என்ன நினைக்கிறீங்க?
அது ஒன்றும் செய்யாது, நம்ம பொம்பளையே குடிக்கலாம், ஒன்றும் செய்யாது.
குடிக்கலாம். சரி. இல்ல கல் குடிச்சா தோலுக்கு நல்லது, கர்ப்பப்பைக்கு நல்லதுன்னு நிறைய பேர் சொல்றாங்க. அது உண்மையிலேயே அனுபவ ரீதியா நீங்க எப்படி சொல்றீங்கம்மா?
ஆமாம், அதை நான் முக்கியமாக பொம்பளைலாம் குடிச்சு நல்லது இல்லையா, உடம்புக்கே நல்லது.